எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
உண்மையாலுமே இந்த கம்பி ஆண்டனா பார்த்தீங்கன்னா ஒரு 4K technology கொண்ட ஆண்டனா. ஸோ இதில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை அப் டு வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். படத்தில் காட்டக்கூடிய இந்த ஆண்டனாவை பயன்படுத்தி இந்தியாவிலே நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இருக்கிற 4K டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி இதை வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டனா மட்டும் இல்லைங்க, இந்த கம்பி ஆண்டனா கூட வரக்கூடிய அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா ஒயர் கொடுத்துருவாங்க, அதுக்கு தேவையான பின்னு எல்லாமே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருவாங்க. இது ஏசி கரண்ட்டில் தான் ஒர்க் ஆகும். அடுத்தது ஒரு வைஃபை ரிமோட்டு, ஒரு அடாப்டரு, இதுக்கு தேவையான ஒரு ஸ்டாண்டு. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபிட்டிங் பண்ண மாதிரி இது வராதுங்க. DTH fit பண்ணுற மாதிரி இதை ஃபிட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதோட டெக்னாலஜியே வேறு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பழைய காலத்தில் யூஸ் பண்ண கம்பி ஆண்டனாலாம் பார்த்தீங்கன்னா திருப்பணும் அப்படின்னா நீங்கள் மேலே ஏறி கீழே பார்த்துக்கிட்டு ஒரு ஆள் கீழே நிற்க வச்சு டிவி வருதான்னு பார்த்துக்கிட்டு மேலே திருப்பணும். அதுதான் நம்ம வச்சுருக்கக்கூடிய டெக்னாலஜி, வச்சுருந்த டெக்னாலஜி. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. செட்டாப் பாக்ஸில் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண இந்த ஆண்டனாவானது மோட்டார் மூலமாகவே ஆட்டோமேட்டிக்காக திரும்பும். ஸோ இந்த மாதிரி இந்த ஆண்டனாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆண்டனாவை எங்கே வாங்குறது, எவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு இந்த வீடியோவில் ஏதோ ஒரு இடத்துல சொல்லுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுதாங்க இந்த ஆண்டனாக்கு கொடுக்கக்கூடிய செட்டாப் பாக்ஸு. ஸோ இந்த செட்டாப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டிவி 1, டிவி 2 அப்படின்னு 2 போர்ட் இருக்குது. ஓகேங்களா? இதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்ததாக முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன ரொட்டேட்டிங் பட்டன் இதுதாங்க. ஸோ இந்த ரொட்டேட்டிங் பட்டன் வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணும்போது ஆண்டனாவானது லெஃப்ட் ரைட்டு எல்லா இடத்துலையுமே திரும்பும். நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டு கரெக்டாக சிக்னலை வச்சு நீங்கள் அதில் கையெடுத்துடலாம். ஸோ இவ்வளோ தாங்க, எந்த ஒரு டெக்னீஷியன் யாருமே தேவையில்லை. நீங்களாகவே இந்த ஆண்டனாவை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அடுத்ததாக இதுக்கு வரக்கூடிய ரிமோட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். Full and full WiFi remote, mouse remote. இந்த ரிமோட்லேயும் உங்களுக்கு அந்த ஆண்டனாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்ட்ரோலர் இருக்குது. அடுத்ததாக இதில் சில இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ரெட் லைட் எரிஞ்சால் பவர் ஆனு, க்ரீன் லைட் எரிஞ்சால் ஆண்டனா is rotating, antenna வந்து ரொட்டேட்டிங் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். எல்லோ லைட் எரிஞ்சுன்னா something is wrong with power supply, அதாவது கேபிள் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், டிஷ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனையின் காரணமாகும். ஸோ இதுதாங்க அந்த 4K கம்பி ஆண்டனாவுக்கு பயன்படுத்தக்கூடிய செட்டாப் பாக்ஸு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் டிவி 1 டிவி 2ன்னு இருக்குது அப்படின்னு. அதாவது இந்த செட்டாப் பாக்ஸ் வழியாக ரெண்டு டிவிக்கு டேரெக்டாக நீங்கள் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். ரெண்டு டிவிலையும் வெவ்வேறு சேனல்ஸை பார்த்துக்கலாம். அதுதாங்க இதில் இருக்கக்கூடிய மெயினான ஸ்பெஷல் ஃபீச்சர். ஏன் அப்படின்னா இது ஒரு அனலாக் டெக்னாலஜி. அனலாக் டெக்னாலஜி அப்படின்னா இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ரிசீவராக மட்டும்தான் பயன்படும். அதுக்கடுத்ததாக இது வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துரும். அதாவது நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய Sun Direct, Airtel, Tata Sky dish மற்றும் வீடியோ கான்டாக்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரிசீவர் மட்டும்தான். அதை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கறது கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம், அதுக்கு டெக்னாலஜி இருக்குது. ஆனால் இந்த DTH நிறுவனங்கள் அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட ரெவென்யூ வருமானமெல்லாம் குறைஞ்சிரும். அதனால் மல்டி கனெக்ஷன் போட்டால் கூட தனித்தனியாக தான் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த பாக்ஸ் அப்படி கிடையாதுங்க. ஒரு பாக்ஸ் போட்டாலே இதில் ஸ்பிளிட்டர் அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்பிளிட் இருக்கிறதுனால நீங்கள் டிவியில் எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிங்கன்னா டிவியை ஸ்கேன் பண்ணி எல்லா சேனல்ஸும் ரெண்டு டிவிலையும் நீங்கள் மாற்றி மாற்றி பார்த்துக்கலாம். ஒரே சேனல் வராது, மாற்றி மாற்றி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு டிவிக்கு டேரெக்டாக இந்த செட்டாப் பாக்ஸ்லேருந்து கனெக்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். இது செட்டாப் பாக்ஸில் ரிசீவர் ப்ளஸ் ஸ்பிளிட்டர் ரெண்டுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டனா ரொட்டேட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனும் இதுலேயும் இருக்குது, ரிமோட்லேயும் இருக்குது. அதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த டிஷ்ஷானது ரெண்டு டிவிக்கு வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு. வித்தவுட் ஸ்பிளிட்டர், அதாவது இந்த ஸ்பிளிட்டர் வந்து உள்ளே இருக்குது, அதனால் வந்து தேவை கிடையாது ஸ்பிளிட்டர் தனியாக. இதில் பாருங்கள், ஆண்டனா இந்த மாதிரி தான் இருக்கும், செட்டாப் பாக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் வழியாக இந்த பாக்ஸுக்கு நம்ம பவர் கொடுக்குறோம். பவர் கொடுத்ததுக்கப்புறம் ஆண்டனாலேருந்து ஒரு கனெக்ஷன் வந்து இந்த ஆண்டனா இண்டில் கனெக்ட் ஆகுது. அதுக்கடுத்ததாக டிவி 1லேருந்து ஒரு டிவிக்கும் டிவி 2லேருந்து இன்னொரு டிவிக்கும் போடுது.
இந்த ஆண்டனாவோட ரேட் பார்த்தீங்கன்னா 8573 ரூபா. ஓகேங்களா? இந்த ஆண்டனாவோட டோட்டல் அஃபீஷியல் காஸ்ட்டு 8573 ரூபா. ஸோ இந்த பர்டிகுலரான ப்ராடக்டானது அமெரிக்காவில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அங்கேருந்து தான் இந்தியாவுக்கு வந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. ஸோ இந்த எலக்ட்ரானிக் சாதனங்களுக்கு 220 வோல்ட்டிலிருந்து 110 வோல்ட் வரையிலான அடாப்டரை பயன்படுத்தணும். அதுக்கு மேலே பயன்படுத்துனீங்கன்னா பாக்ஸு ரிப்பேர் ஆயிரும். ஸோ இதுக்கு எக்ஸ்ட்ராவாக டெலிவரி கட்டணம் 950 ரூபா கொடுக்கணும். சுங்கவரி, இறக்குமதி வரி, சிஓடி கூடுதலாக செலுத்தப்படும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா 7லேருந்து 10 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இது நான் வந்து இப்போ டெல்லிக்கு நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடம் போட்டாலும் உங்களுக்கு 7 to 10 நாள் தான் காட்டும். ஸோ வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கம்பி ஆண்டனா வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.